சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். அன்புடன் Sivamuthuvalvan. இப்ப நம்ம பார்க்க போறது Kovai முதலாம் ஆண்டு மாணவி மூன்று கொடூர அரக்கர்களால் கொடியவர்களால் பாலியல் வன்கொடுமை செய்து செய்தி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள், தாய்மார்கள், உற்றார் உறவினர்கள், அண்ணன் தம்பிகள் அத்தனை பேரையும் கண்கலங்க வைத்திருக்கிற செய்தியை அந்த கொடூரர்கள் நடத்தி இருக்கிறார்கள். Kovai ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி கண்ணுக்கு எட்டின தொலைவு வர ஒரு பெரிய காலி கிரவுண்டு கிடக்கும். அந்த காலி கிரவுண்டை பார்த்தீங்கன்னா அங்கங்க பார்த்தீங்கன்னா புல்லும் புதருமா மேடு பள்ளமுமா இருக்கும். அந்த காலி கிரவுண்டில் காலையில பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள் கிரிக்கெட் விளையாடுவாங்க. ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடம் கருங்கும்முன்னு இருட்டு இருட்டடைஞ்சிருக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல அந்த கல்லூரி மாணவியும் அவருடைய காதலரும் ஒரு ஒயிட் ஸ்விஃப்ட் கார்ல தனியா நின்று கண்ணாடிகளை அடைச்சிட்டு பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த தூரத்துல இருந்து ஒரு மூணு பேர் பார்த்துருக்கான். அந்த காரை பார்த்தோம்னா அந்த காரை நோக்கி அங்கிருந்து வர்றான். அந்த மூணு பேரும் ஏற்கனவே வந்து அக்யூஸ்டு. அந்த மூணு பேருமே வந்து பல கொலை வழக்கு, குற்ற வழக்கு, திருட்டு வழக்கு, இப்படி பல்வேறு வழக்குகள் அவன் மேல இருக்கு. அவன் பார்த்த உடனே அந்த காரை பார்த்தோன்னே என்னடா அந்த கார் தனியா நிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காரை நோக்கி வந்திருக்காங்க. வந்து கதவை, கார் கதவு கண்ணாடியை தட்டியிருக்காங்க, திறக்கல. கண்ணாடிகளை பார்த்த உடனே உள்ள ஒரு பெண் இருக்குனுங்கிறது அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்டுருச்சு. உடனே என்ன பண்றான், அந்த சம்பவத்தை பார்த்த உடனே அந்த காதலன் என்ன பண்றான், வண்டி எடுத்துட்டு மூவ் பண்ணி போயிடலாம்னு நினைக்கிறான். ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்த ஆயுதத்தை வச்சு கண்ணாடியை உடைக்கிறான். உடைச்ச உடனே முன்னாடி உள்ள கண்ணாடி உடைஞ்சு அவங்க மேல செதறுது. செதற உடனே அவனை அந்த காதலனை அந்த இடத்துலயே தன் வச்சிருந்த ஆயுதங்களை வச்சு தாக்குறானுங்க. தாக்கி மண்டையில அடிக்கிறான். மண்டையில அடிச்சு கீழே இழுத்து போட்டு அந்த பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு அப்படியே அந்த வழியா ஒரு புதருக்குள்ள அப்படியே இழுத்துட்டு போறானுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்னு சொல்றாங்க. அது ஊர்ஜிதமா என்னன்னு தெரியல. அந்த பெண்ணை அவனுங்க கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணியிலிருந்து நாலு மணி வரை, பாவம் சொல்லவே வேதனையா இருக்கு.
அந்த காதலனை அடிச்சு போட்டு அவனை தூக்கிட்டு போய் அவனுங்க பண்ணின விதங்களை எல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. இவர்களை எல்லாம் இந்த இந்தியாவில், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்கேயுமே இப்படி ஆள்களை விடக்கூடாது, சுட்டு கொல்லணும். ஆனா இன்னைக்கு காவல்துறைகள் மோடி முட்டிக்கு கீழே சுட்டிருக்காங்க அப்படின்னுங்கிறாங்க. முட்டிக்கு கீழே இல்லை. விவேக் ஒரு படத்துல சொல்லுவார், மிஸ்டர் மைனர் குஞ்சு அப்படின்னு. எங்கே சுடணுமோ அங்கே சுட்டு இவங்களை காலி பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் சொல்லல. ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி முப்பத்தஞ்சு வருஷமா காவல்துறையில இருந்த ராஜாராம்ங்கிற ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. அந்த பதிவை நான் உங்களிடத்துல சுட்டி காட்ட விரும்புறேன். ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பிருந்தாவனம்ங்கிற இடத்துல கொண்டு போய் அந்த பெண்ணை சீரழித்து குடிபோதையில பாட்டில் வீட்டில் எல்லாம் ரொம்ப கோரமா தாக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணு நாலு மணிக்கு மேல தன்னுடைய நிலை கொஞ்சம் தெளிந்ததுக்கு அப்புறம் அந்த ரோட்டை நோக்கி வந்ததா சொல்லி, அதுக்கப்புறம் அது அதுக்கு முன்னாடி ஒரு பதிவை சொல்றாரு. எப்படின்னா, அந்த கோவையினுடைய காவல் ஆணையர் ஒரு பத்திரிகையாளர் செய்தியில சொல்லியிருக்காரு, இவர்கள் வந்து பத்து நாற்பதுக்கு அந்த பெண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்க. கரெக்டா ஒரு பதினொன்னு இருபதுக்கு அந்த தாக்கப்பட்ட காதலன் நூறுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை தொலைபேசியில சொன்னார் அப்படின்னு காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் உடனே அந்த ஸ்பாட்லயே அவர் சொன்ன நிமிடத்திலேயே எப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாகணும்னு உடனே அங்க இருந்த போலீஸ் காவல்துறை நூறு பேருக்கு மேல ஏசி டிசி எல்லாருமே ஏழு பிரிவுகளா இது பண்ணி அந்த இடத்துல தேட பிருந்தாவனம் அந்த பகுதியில தேட ஆரம்பிச்சுட்டாங்க. தேட ஆரம்பிக்கும் போது அவங்களும் இரவு பூரா வந்து அந்த பணியில ஈடுபட்டு குற்றவாளியை எப்படியாவது கண்டுபிடிச்சோன்னா அந்த பெண்ணை மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பகுதியில வந்து தேடுறாங்க. இரவு இரவு முழுவதும் தேடுதல் வேட்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்போ பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய சுவர் ஒண்ணு இருக்கு. அந்த செவத்துக்கு அங்கிட்டு அவங்க எப்படி போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேடிட்டு அப்புறம் மறுபடிக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த செவத்தை கடந்து அப்படியே அங்க போய் தேடிக்கிட்டு இருக்க கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதற்கு இடையில அந்த பெண் அந்த சுயநினைவுலாம் திரும்பி ரோட்டுக்கு வந்துட்டதாகவும் சொல்றாங்க. இன்னும் சில பதிவுகள் என்ன போடுறாங்கன்னா, சில சேனல்ல அந்த பெண் வந்து ஒரு வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஒரு வீட்டுல போய் ஹாலிங் பெல்ல அடிச்சிச்சு, அவங்க திறக்கல, இரவுல திருடன் வந்துட்டானோன்னு நினைச்சு அவங்க திறக்கலைன்னு சொல்றாங்க. இன்னொரு வீட்டுல போய் அந்த பொண்ணு ஹாலிங் பெல் அமுக்கும் போது அது மோட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போனதா சொல்றாங்க. அப்புறம் மூன்றாவது ஒரு வீட்டுல போய் அந்த பொண்ணு கதவு தட்டோன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பொண்ணை வந்து காவல்துறையிட்ட ஒப்படைச்சாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இன்னொரு பதிவு என்னன்னா, இதெல்லாம் வந்து இல்லை, காவல்துறையே நேரடியாக அந்த பொண்ணு ரோட்டுக்கு வந்தவுடனே காவல்துறை போய் அந்த பொண்ணை மீட்டுட்டு வந்துட்டாங்க, காதலையும் மீட்டு அரசு மருத்துவமனையில சேர்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த செய்திகள் இனிமேல் தான் நம்மளுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெரியும். பாருங்க, அந்த தாக்கப்பட்ட காதலனுக்கு அரசு ஆஸ்பத்திரியில சேர்த்ததுக்கு பின்னாடி இருபத்தி ஆறு இடத்துல தையல் போட்டிருக்காங்க, ஏழு இடத்துல பெரிய காயம். அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு பாருங்க, எவ்வளவு கொடுமை நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன இப்படிலாம் வந்து அப்ப காவல்துறை உண்மையே காவல்துறையை பாராட்டணும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எப்படியும் கண்டுபிடித்தே ஆகும்னு சொல்லிட்டு உடனே தேடுதல் பணியில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு திங்கட்கிழமை கரெக்டா ஒரு எட்டு மணிக்கு அவர் இருக்கிற இடத்த எப்படின்னா ரவுண்ட் பண்றாங்க, ஒவ்வொரு இடமா போய் இது பண்றாங்க. ஆனா இன்னும் சொல்ல போனா என்னன்னா அந்த இடத்துல சிசிடிவி கேமரா எதுவுமே கிடையாது, அந்த இடத்துல கிடையாது. அப்ப காவலர்கள் தேடி போகும்போது அங்க ஒரு பாட்டில் ஒண்ணு கிடக்கு. அந்த பாட்டிலை எடுத்து பார்க்கும்போது அதுல இருக்கிற சிகில், இப்பதான் அந்த இது எல்லா டாஸ்மார்க்லையும் வந்து சிசிடி இது இது பண்ணி ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்கல்ல, அதை வச்சு இவன் எங்க வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதையும் விசாரணை பண்றாங்க. அந்த ஏர்போர்ட்டு, அந்த சித்ரா பேருந்து நிலையம் பிளஸ் அங்கிட்டு ஒரு காலேஜ் ஒன்று இருக்கு. அந்த மூன்று இடத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு சிசிடிவி கேமரா அங்க இருக்கு. அந்த கேமராவில் இருக்கிற புட்டேஜை வச்சு பார்க்கும்போது அவனுங்க ஒரு திருட்டு பைக் எடுத்துட்டு மூணு பேரும் வந்திருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவனுங்களை எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. கரெக்டா தேடுதல் வேட்டை நடந்துச்சு. கரெக்டா இடத்தை ஹெச்சு போட்டாங்க. ஹெச்சு போட்டு கரெக்டா போறாங்க. வெள்ளை கிணறு என்ற பகுதியில பட்டத்தரசி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல பதுங்கி இருக்கிறதா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு திங்கட்கிழமை இரவு சரியா எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு அந்த பகுதிக்கு போயிட்டாங்க. போன உடனே அவங்க முன்னெச்சரிக்கையாக இருந்திருக்காங்க, எப்படி நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு. அவன் காவல்துறையை தாக்குறதுக்கு ஆயுதங்களோட இருந்திருக்கான், ஆயுதங்களை வச்சிருக்கான். அவன் வச்சிருந்த ஆயுதங்களை எப்படியாவது நம்மளை கண்டுபிடிக்க வருவாங்க, நம்ம எதிர்த்தாக்குதல் கொடுக்கணும் அப்படின்னு வச்சிருக்கான். அப்ப காவல்துறை அங்க போகும்போது சந்திரசேகர்ங்கிற ஒரு காவல்துறை அதிகாரியை அவன் தாக்குறான். தாக்குனதுக்கு அப்புறமா தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா முட்டியை நோக்கி சுட்டு மூணு பேரையும் சுட்டு அந்த இடத்துலயே கீழே விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களை தூக்கிட்டு வந்து அரசு ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுதான் நடந்த சம்பவம். இந்த மூன்று பேர் மேலையும் ஏற்கனவே நிறைய கொலை வழக்கு, திருட்டு வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் நிறைய இருக்கு. இவங்க வரலாறை கேட்டா ஒருத்தன் குணா, இன்னொருத்தன் சதீஷ், இன்னொருத்தன் கார்த்தி. இந்த சதீஷும் கார்த்தியும் அண்ணன் தம்பிய, உடன் பிறந்த அண்ணன் தம்பிய ரெண்டு பேரும். இந்த குணானுங்கிறவன் அங்க சித்தி பையன். இவங்க ஏற்கனவே கோர்ட்ல கேஸ்க்கு அட்டன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப இன்னொரு செய்தி என்னன்னா, அந்த மாணவி வந்து மதுரை மாணவி, வேற முன்விரோதங்கள் எதுவும் இருக்குமான்னு விசாரிச்சதுல பெரிய அளவுக்கு ஒன்றும் அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறது நிறு சொல்றாங்க. ஆனா அந்த மாணவியோட தந்தை வந்து ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரின்னு சொல்லப்படுது. சரி, இப்ப இந்த மாணவிக்கும் அவருடைய காதலனுக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல அவங்க சிஸ்டர் மூலமா ஒரு பதிவு மூலமா அவர் இப்படியே பழக்கமாயிருக்காரு, நண்பர்களா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காதலராயிருக்காங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இந்த சம்பவம் நடந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற பிருந்தாவனம் பகுதியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் போதும். இப்ப அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா காலி கிரவுண்டா பெருசா இருக்கும். இப்ப அதை சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நாலு கல்லூரிகள், பெரிய பெரிய கல்லூரிகள் அந்த இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி மேன்சன், மாணவர்கள் தங்குற மேன்சன் அங்க நிறைய இருக்கு. அந்த இடம் கிரவுண்டை சுத்தி நிறைய இருக்கு. அப்ப பெரும்பாலும் என்னன்னா அந்த பிளே கிரவுண்ட்ல சிசிடிவி கேமரா கிடையாது. அப்ப என்னன்னா அந்த காதலர்கள் வந்து இரவு வந்து அவங்க வந்து பேச வைக்க, நான் கேட்கிறேன் தோழர்களே, இன்னைக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பத்து நாற்பது மணிக்கு ஒரு ஷிஃப்ட் காரை எடுத்துட்டு போய் பத்து நாற்பதுக்கு ஒரு யாருமே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் கண்ணாடி கதவை மூடிட்டு காந்திய சிந்தனையை பத்தியா பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா நாங்களும் அந்த வயசெல்லாம் கடந்து வந்திருக்கோம், நீங்களும் அந்த வயசை கடந்து வந்திருக்கீங்க. தோழர்களை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, காதல் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லல. காதல் புனிதமானது. காதல் தான் ஜாதி மத பேதங்களை எல்லாம் விட்டு ஜாதி ஒழிப்பிற்கு பெரிய காரணமே காதல் தான். ஜாதி ஒழியணும்னா காதல் இருக்கணும் அப்படின்னு நிறைய முன்னோர்கள், நிறைய தலைவர்கள் எல்லாரும் சொல்றாங்க. அதையும் நானும் சொல்றேன். ஆனா அந்த காதல் புனிதமானதா இருக்கணும். அந்த காதலை எப்படி பண்ணணுங்கிறது தெரியணும். ஆனா நம்மளுக்கு ஃபுல் பாதுகாப்பா இருக்கணும். நம்ம ஒரு இடத்த அட்ஜஸ்ட் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கா அதை பார்க்கணும் முதல்ல. அதை முத யாரா இருந்தாலும் புரிஞ்சுக்குங்க. கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, காதல் பண்ணுங்க, வேணாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதுல நான் தலையிட விரும்பல. ஆனா தயவு செய்து காதல் பண்றவங்க நீங்க எல்லாரும் பெற்றோர்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு காதல் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க. அந்த காதல் புனிதமா இருக்கும், சிறப்பா இருக்கும், நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு சும்மா ஒரு காட்டு புதர்ல சந்திக்கிறது, அது யாருமே இல்லாத இடத்துல போய் தனிமையில போய் சந்திக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம். எட்டு கோடி பேருக்கும் தமிழ்நாடு அரசு, காவல்துறை ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதை முத புரிஞ்சுக்கிறணும். இந்த நாட்டு மக்கள் முத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதை அரசியலாக்குறதுக்காக நிறைய கட்சி தலைவன், நிறைய ஊடகங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி ஏதாவது ஒண்ண சொல்லி ஏதாவது ஒரு பதிவை போடுறது. நல்லா புரிஞ்சுக்கணும். எட்டு கோடி பேருக்கும் ஒரு அரசு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? ஒரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காவல்துறையை போட முடியுமா? அதை புரிஞ்சுக்கிறணும். நம்ம தான் நம்ம காப்பாத்திக்கணும். நம்மளை நம்ம காப்பாத்திக்கிறணும் முதல்ல. நம்மளுக்கு சுதந்திரம் எந்த அளவுக்கு தரப்பட்டிருக்கிறதோ அந்த சுதந்திரத்தை நல்ல விதத்துல பயன்படுத்தணும். அந்த சுதந்திரத்தை கொண்டு போய் நம்மளுடைய சுதந்திரம் பாதிக்கிற அளவுக்கு எங்கேயாவது நம்மை நம்பி வருகிற பெண்களை நடுக்காட்டுல விட்டுட்டு, இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த பெண்ணை இழுத்துட்டு போய் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க மூணு பேர் சேர்ந்து. என்னென்ன அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைகளை எல்லாம் அந்த பெண்ணோட வாக்குமூலத்துல கேட்கும் போதுதான் நம்மளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஆனா அந்த பெண்ணையே இப்பவே ஒண்ணும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு கலாச்சாரம் எப்படிப்பட்ட கலாச்சாரம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சீதையவே ராமன் சந்தேகப்பட்ட இந்த பூமி, அப்பேற்பட்ட இதுல இன்னைக்கு அந்த பெண் சீரழிக்கப்பட்டிருக்கிறார் கொடியவர்களால், இன்னைக்கு சீரழிந்து நிற்கிறார். இந்த காதலன் ஒரு ஆட்டோமொபைல் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. இவரே திருமணம் செய்து கொண்டால் உண்மையிலேயே இவர் காலில் விழுந்து நாம் வணங்குவோம். தோழர்களே, எல்லாரும் சிந்திச்சு செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. உங்களை லவ் பண்ண வேணாம்னு சொல்லல, காதல் பண்ண வேணாம்னு சொல்லல, நல்லா லவ் பண்ணுங்க. இன்னும் நம்ம பெற்றோர்கள் நம்ம குழந்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்லை சார், எத்தனையோ ஊடகங்கள் வந்துருச்சு. இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமு, பேஸ்புக்கு, கண்ட கருமை எல்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒருத்தன் கெட்டு போறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அத்தனை விஷயம் இருக்கு. அப்ப நம்ம தான் நம்ம குழந்தைய பாதுகாக்கணும். அவன் என்ன ரூட்ல போறான்ங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லா பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தைக்கு சுதந்திரம் கொடுக்கணும். ஆனா அந்த சுதந்திரம் நம்முடைய கட்டுக்கோப்புக்குள்ள இருக்கணும். அதுதான் அவனை உயர்த்தும். அதுக்காக ஊடகங்கள் வந்ததுனாலதான் கெட்டு போயிட்டாங்கிறதெல்லாம் கிடையாது. ஊடகங்கள் நல்ல விஷயங்களையும் சொல்லுது, கெடுதலையும் சொல்லுது. நல்லதை நமக்கு நல்லதாக எடுத்துக்கொள்ள வேண்டும், கெடுதலை விட்டுறணும். அதைத்தான் நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பிருந்தாவனம் பகுதியில நிறைய கல்லூரிகள் இருக்கு. அந்த கல்லூரி மாணவர்கள்லாம் ஒரு இன்னைக்கு ஒரு ஆப்பை பயன்படுத்திக்கிட்டு இருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு ஆப்பை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆப்பு மூலமா நிறைய தவறுகள் நடக்குது அப்படின்னு இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்க செல்லுல பாத்தீங்கன்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கன்னு ஏதாவது ஒரு மெசேஜ் வரும், ஏதாவது ஒரு மெசேஜ் வரும், ஏதாவது ஒரு ஆப்பை நாங்க ரகசியமா பேசுவோம், ரகசியம் பாதுகாக்கப்படும், உங்கள்கிட்ட இருந்து நாங்க வந்து எதையும் லீக் அவுட் பண்ண மாட்டோம், இந்த ஆப்பை நீங்க பயன்படுத்தினா ரகசியமா இரவுல பேசலாம், அப்படி இப்படி எல்லாம் என்னென்னமோ கருமங்கள்லாம் வருது. நீங்க ஏன் அதுக்குள்ள போறீங்க? நல்லதை பயன்படுத்துங்க. இருக்கிற பிரச்சனையில இன்னைக்கு இளைஞர்கள் வந்து எங்கெங்கேயோ போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களை வந்து இன்னைக்கு வந்து உலகம் பூரா இருக்கான். உலகம் பூரா இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் படித்து இன்னைக்கு உலகம் பூரா வேலை பார்க்கிற அளவுக்கு திமுக ஆட்சி இன்னைக்கு மாணவர்களை உருவாக்கி வச்சிருக்கு. தலைவர் கலைஞர் உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த Kovai யில நான் சொன்ன அந்த கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்துகிற டீடிங் ஆஃப்னு ஒண்ணு இருக்கு. அந்த டீடிங் ஆஃப் என்னங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. இப்ப நீங்க ஒருத்தருக்கு மெசேஜ் போடுறீங்கன்னா அந்த மெசேஜ் அவர் அட்டன் பண்ணாருன்னா அவர் எங்கே இருக்காருங்கிற பிளேஸ் உங்களுக்கு தெரியும். அதை முத அவன் தெரிஞ்சுக்கணும். அந்த ஆப்பு அவ்வளவு அந்த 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 ஆப்பு அந்த ஆப்பை இன்னைக்கு நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. ஒண்ணு இல்ல, கேரளா படித்த மாநிலம், நிறைய படித்தவர்கள் கேரளாவில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அங்க செப்டம்பர் மாசம் போக்சோ வழக்குல மூணு பேரை கைது பண்ணி உள்ள அரெஸ்ட் பண்ணாங்க.
எதுக்காக தெரியுமா? அந்த மூணு பேர் யாருன்னா, இந்த டீடிங் ஆப் மூலமா ஒரு பதினாலு வயது மாணவனை கன்வென்ஷன் பண்ணி பதினாறு வயது வரை அந்த மூணு பேரும் அவர்கிட்ட தவறான பழக்கங்கள், தவறான உறவுகள்ல இருந்திருக்காங்க. அதை நான் சொல்ல விரும்பல உங்கள்கிட்ட. அவங்க மூணு பேரும் போக்சோ சட்டத்துல கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு ஆள் யாருன்னா ரயில்வேல உயர் அதிகாரி, இன்னொருத்தர் ஒரு கல்லூரியினுடைய உயர் பதவியில் இருக்கிறவர், ஒரு ஒருத்தர் தொழிலதிபர். இந்த மூணு பேரும் போக்சோ சட்டத்துல கைது பண்ணப்பட்டு அந்த மாணவனுக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுத்து இப்ப அவனை ஓரளவுக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த டீடிங் ஆப் தான் அதுக்கு பயன்பட்டது. அதனால தமிழ்நாட்டு மாணவர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. எந்த ஆப்பை நீங்க பயன்படுத்தினாலும் அது உங்களுக்கு பிரச்சனைகள் உள்ள ஆப்பா தான் இருக்கும், பார்த்துக்குங்க. சில பெற்றோர்கள் காதலை ஏத்துக்கிற மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு சில காதலர்கள் வைக்கிற பதிவுகள் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ஏன் ஒரு பெற்றோர் தன்னுடைய காதலை ஏத்துக்கிற மாட்டேனுங்கிறாங்க, அதுக்கான காரணங்கள் என்ன? அந்த காரணங்களை தெரி தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெற்றோர்களிடத்துல உங்க காதலிய பத்தின நல்ல விஷயங்களை, நன்னடத்தைகளை எடுத்து சொல்லுங்க. எடுத்து சொல்லி அவங்கள புரிய வைங்க. அதனாலதான் நாங்க மறைமுகமான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்கு. யாரும் பாத்திரக்கூடாது, அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சு ஒரு தனிமையான இடத்துக்கோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கோ நீங்க போய் அங்க சந்திச்சிங்க அப்படின்னா பெரிய ஆபத்துல நீங்க மாட்டிக்கிறீங்க. நல்ல ஒரு செய்தியை புரிஞ்சுக்குங்க. நல்ல உண்மையான காதலர்களா இருந்தா ஆள் நடமாட்டம் இருக்கிற பீச்சுக்கு போங்க, பார்க்குக்கு போங்க. ஏன் இன்னைக்கு நிறைய ஹோட்டல்லாம் இருக்கு, ஸ்டார் ஹோட்டல் இருக்கு. தன்னுடைய மன மனதை பரிமாறிக்கொள்ளலாம், மனம் விட்டு பேசலாம், அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கு, அங்கே போங்க. அதை விட்டுட்டு ஏன் நீங்க நாங்க தனிமையில தான் உட்கார்ந்து பேசுவோம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலதான் போய் பேசுவோம், புதருக்குள்ள உட்கார்ந்து தான் பேசுவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நீங்க பெரிய ஆபத்துல மாட்டிக்கிருவீங்க. முதல் அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் காதலி உங்களுக்கு மனைவியா வரணுங்கிற ஒரு நோக்கத்தோட நீங்க லவ் பண்ணீங்க அப்படின்னா அது உண்மையான காதல். இல்ல நாங்க ஒரு ஏதோ டைம் பாசிங்காக லவ் பண்றோம், இல்ல சும்மா சில காதல்லாம் நிறைய முறிஞ்சு போறதுக்கு காரணங்கள் பல் பல்வேறு காரணங்கள் இருக்கு. காதல்ங்கிறது வந்து ரொம்ப புனிதமானது. அந்த காதல் காமமா மாறிடக்கூடாது. அதை மாணவர்கள் முதல்ல தெளிவுபடுத்திக்கங்க, இல்ல நல்ல காதலர்கள் புரிஞ்சுக்குங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாலியல் பலாத்கார வன்கொடுமையை ஒரே மாதத்துக்குள் புலன் விசாரணை செஞ்சு சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்தில் அதிகபட்ச தண்டனை என்னவோ அதை பெற்றுத்தரணும். அதுக்கு காவல்துறை துரிதமா விசாரணையை மேற்கொள்ளணும். இப்ப இந்த பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவி அவருடைய காதலர் இருவரும் கொடுக்கிற வாக்குமூலத்தை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி பதிவு செய்யப்படும். அதுக்கு மேல சாட்சிகளை விசாரிக்கணும். நம்ம Kovai ஆணையர் வந்து ஒரு சிசிடி ஃபுட்டேஜ் ஒன்று கண்டு இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதையும் வைத்து இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை உறுதியாக தரப்படும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த மட்டும் ஒரு கல்லூரி மாணவிக்கு ஏற்பட்ட பாதிப்பு கிடையாது. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது பாலியல் பலாத்காரம். அப்படி ஈடுபடுற யாராக இருந்தாலும் சரி, அவங்களை வன்மையா கண்டிக்கிற அளவுக்கு, பயமுறுத்துற அளவுக்கு இந்த வழக்கினுடைய தண்டனை இருக்க வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். இவ்வளவு வன்கொடுமை, ஒரு பாலியல் பலாத்காரம் Kovai யில ஒரு கல்லூரி மாணவிக்கு நடந்திருக்கு. இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் ஒரு பதிவை யூடியூப் சேனல்ல போடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு முழுக்க முழுக்க வந்து காவல்துறை வந்து தான் காரணம், காவல்துறை சிறப்பா செயல்படலையாம். அவர் வைக்கிற பதிவு என்னன்னா, Kovai ஆணையர் வந்து முதல்ல அந்த இடத்துக்கு நாங்க நூறு காவலர்களோட போனோம், போய் தேடினோம். முதல்ல பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சின்ன செவர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. அடுத்த அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய செவர் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இவர் கேட்கிறாரு சாட்டை துரைமுருகன், சின்ன செவரா பெரிய செவரா? பாருங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் ஆர்குமெண்ட் பண்றாரு. அது சின்ன செவரா பெரிய செவரான்னு தெளிவா சொல்லணுமா இவர்கிட்ட? ஏண்டா டே, அங்கே எப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்து தமிழ்நாடே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இவன் கேள்வி கேட்கிறான், அது சின்ன செவரா பெரிய செவரான்னு. ஏன் நூறு காவலர்கள் போய் கண்டுபிடிக்க முடியல, என்ன காரணம்? அப்ப இதுக்கு காவல்துறையில ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படின்னுங்கிறாரு. ஏண்டா டே, இன்னைக்கு ஒரு டீ கடையில போய் போண்டா வடை சாப்பிடுற மேட்ராடா இது, போய் தேட வேணாமா? நூறு காவலர்கள் ஏழு படை தனித்தனி படையா போய் தேடி இருக்காங்க. அது நல்ல இரவு, சரியான இருட்டு, கரு கும்முன்னு அந்த இடங்கள் பூராமே வந்து கும்மிருட்டா இருந்திருக்கு. அப்படி இருந்துமே அவங்க டார்ச் லைட்டு எதோ பயன்படுத்தி வெளிச்சத்தை பயன்படுத்தி தேடி இருக்காங்க.
தேடாம இல்லை, அவங்க அவங்க கடமையை காவல்துறை சரியா செஞ்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு பதிவு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அந்த இடத்துல பார் நடந்துகிட்டு இருந்துச்சான். பாறை க்ளோஸ் பண்ணியே ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த இடத்துல இருந்த பாறை க்ளோஸ் பண்ணியாச்சு. அங்க சரக்கு வித்துக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த இடத்துல சரக்கு வித்துக்கிட்டு இருந்தாங்களாம். சிங்காநல்லூர் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் நேரா இங்க போய் அந்த இடத்துல அந்த சரக்கு வித்தவனை பிடிச்சி அடிச்சு எங்கடா இருக்கு சரக்கு அப்படின்லாம் கேட்டாராம். மிச்சர் பாக்கெட்லாம் வச்சிருந்தாங்களாம். அவர் பதிவிடுறாரு. நான் கேட்கிறேன் தோழர்களே, சரி இன்னைக்கு இந்த வன் வன்கொடுமை சம்பவம் நடந்த உடனே நேரா போய் அந்த சரக்கு வித்தான்னு அந்த இடத்துக்கு எப்படி நீ போன, உனக்கு எப்படி தெரியும் அந்த இடத்துல சரக்கு விற்கிறான்னு? அப்போ உனக்கு ஏற்கனவே இங்க சரக்கு விற்கிறது தெரிஞ்சதுனால தானே இந்த இடத்துக்கு நேரா போற. அப்ப நீ இங்க உள்ள ரெகுலர் கஸ்டமரா? நான் கேட்கிறேன். ஒண்ணும் இல்லை சார், அவன் இவனா ஒரு ரெண்டு பேர் இங்க தண்ணி அடிச்சுட்டு மிச்சரை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவனுக்கு போய் அடிச்சு திமுக ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும், ஏன்னா பிளாக்ல மது விற்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்காக இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி நடக்காத ஒரு செய்தியை நடந்ததா பதிவிடுறாங்க. மக்கள் ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும். சிந்திச்சு இப்ப இந்த இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி என்ன சட்ட ஒழுங்கு என்ன இன்னைக்கு தரம் தாழ்ந்து போச்சு நான் கேட்கிறேன்.
ஏன் அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில மாணவிகள் பாலியல் தொந்தரவுனால பாதிக்கப்பட்டு கொடுமையா கதற கதற அந்த பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்ட அந்த விஐபி பசங்க எல்லாம் அதிமுக ஆட்சியில வழக்கு நிலுவையில இருந்துச்சு. அந்த வழக்கை திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் தண்டனை பெற்று இன்னைக்கு ஜெயில இல்லையா? ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்ட போது அந்த ஞானசேகரன் இன்னைக்கு பிடிச்சி தண்டனை கைதியா இன்னைக்கு ஜெயில இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைந்த போது மகாத்மா காந்தி ஒரு செய்தியை சொன்னார். இது அல்ல முழு சுதந்திரம். ஒரு பெண் நடு இரவு பனிரெண்டு மணிக்கு கழுத்து நிறைய தங்க நகைகளை போட்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தனிமையாக என்று போய் திரும்புகிறாரோ அன்றைக்குத்தான் நாம் முழு சுதந்திரம் அடைந்தோம் என்று மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார். அவர் சொன்ன கனவு விரைவில் நடைபெற நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் Sivamuthuvalvan.